நீங்க உங்க வயசு என்ன ஆகுது உங்களுக்கு?
எனக்கு 61 71 ஆகுது.
71 ஆகுதுங்களா?
அரசியல் கட்சி தெரிஞ்ச கட்சி எல்லாம் இதுதான். மோடி கட்சியிலேருந்து
ஐயா?
மோடி கட்சியிலேருந்து அண்ணா dmk, dmk, நம்ம நாம் தமிழர் கட்சி எல்லாமே தெரியும்.
சீமானோட எந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
சீமான் ஒரு நல்ல ஒரு.
இதுல உங்களோட கருத்து என்ன? செண்பகவல்லி அணை வந்து கட்டுறதுக்கு சீமானால தான் முடியுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம இப்போ வந்திருக்க ஊர் எந்த ஊர்னு பார்த்தோம்னா vasudevanallur சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தெற்குச்சத்திரம் தான்.
பாலைவனத்துல இருந்து வெங்காயத்தை இறக்குமதி செஞ்சு செத்தே போலாம்.
இப்போ இங்கே தான் அரசியல் விழிப்புணர்வு முகாம் வந்து நடத்திட்டு இருக்கிறோம்.
வெறும் மண்ணுடா, பார்க்கணும்டா. அவன் எப்படி பண்றான்னு கேளு.
அதை மக்கள் வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் சீமான் அவருடைய பேச்சை வந்து தொடர்ச்சியாக கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
விவசாயம் மண்ணை தள்ளிடுறான்.
பாருங்க, இதான் தெற்குச்சத்திரம்.
பாலித்தீன் சீட்டுக்குள்ள நெகிழி தாள் விரிச்சிடறான். விரிச்சுட்டு இங்க இருந்து கப்பல்ல மண்ணை கொண்டு வர்றான். இங்க நம்மகிட்ட இருந்தா கொண்டு போய் அந்த மண்ணை கொண்டு அதுல கொட்டுறான். மணலை தள்ளிட்டு மண்ணை கொட்டி அதுல நடுறான்டா வெங்காயத்தை. அப்பா பெரிய பாட்டு. நான் சொல்றது உனக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கு. இன்னைக்கு நான் சொல்றது 1000 ஏக்கர்ல மாடு தரும். மாடுல நீ என்ன வாங்குறவா வச்சுக்கிட்டு, தூக்குச்சீட்டுல சோறு வச்சுக்கிட்டு, உப்பு ஒரு கட்டிக்கிட்டு, ரெண்டு வெங்காயத்தை அதில் போட்டு மாடு மேய்க்க போறியாடா? சிசிடிவி கேமராடா, சுத்தி ஃபென்ஸ் வேலி, அங்க புல்லு 25 ஏக்கர் 100 ஏக்கருக்கு 10 ஏக்கர் 15 ஏக்கர்ல குளம் வெட்டி விட்டுருவேன். யாரா அவன் மாடு மேய்ஞ்சி தெரியுவான். புல்லு எல்லா தீவனம் வளர்த்து வச்சிருவேன். அவன் பாட்டு மேய்ஞ்சிட்டு வந்து படுத்துருவான். எப்படி பாரு, நீ 4 பக்கமா அறை வச்சிருவேன், கண்ணாடி அறை. அதுல இருந்து சிசிடிவி கேமரா ரெண்டு செவலை எங்க போயிட்டு இருக்கேன்? ஏ அவன் கண்ணுக்குட்டி போடுறான், போடா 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 போய் பாப்பான். ஆமா, அதை பார்க்கணும். பார்த்து கண்ணுக்குட்டி பால் பீச்சுவான். காலையில மாலையில ட்ரக்கில் ஏற்றுவான் பாலை. பாலை கொண்டு வருவான். பால் இங்க பாரு, இந்த இடத்துல போட்டேன்னா பண்ணை போட்டான மாடு பண்ணு, இங்க இருந்து சரியா அரை கிலோமீட்டர் ஒரு தொழிற்சாலை போடுவேன். நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை. எது? பால்ல இருந்து பாலாடை கட்டி, பால்கோவா, வெண்ணெய், நெய், தயிர் எல்லாம் தயாரிக்கிற தொழிற்சாலை தமிழ்நாடு அரசு ஏற்றுமதி செய்வேன். எப்படி பண்ணுவேன்? கொஞ்சம் சொல்ல என்னங்க ரொம்ப ஏதாவது பேசிக்க காமெடியா பேசி உன்னை யாரா விட்டது பரதேசி படம் போடாங்க. நானே மேய்க்கிறேன். எப்ப இந்த முதலமைச்சர் அமைச்சர்லாம் எங்க பண்ணையில உட்காந்து இதை பேசிருக்காருங்க. பால்ல வந்து பெரிய பொருளாதாரம் இருக்கு, அதை வித்தோம்னா நம்ம தற்சார்பு அடையலாம். பெரிய பொருளாதாரம் இருக்கு, பொருளாதாரத்துல நம்ம பெருசா வந்துடலாம். மில்க ஹே எதை பேசுறாரு, ஹே ஹேன்னு ஏதோ பேசுறாரு. இவங்க ஆஹா ஆய ஹே ஹேன்றாங்க. நான் இதை பேசும்போது அவர் பேசும்போது ஹே ஹே, ஏன்னா அவர் ஹே ஹேன்னு பேசுறாருல. மில்க் ஹே, டைரி ஹே, எக்ஸ்போர்ட் ஹே. ஏண்டா உங்களுக்கு?
தம்பி வணக்கம் தம்பி. இப்போ நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் உறுப்பினராக இணைஞ்சிருக்கீங்க. என்ன காரணத்துக்காக தம்பி நாம் தமிழர் கட்சியில் உறுப்பினராக இணைஞ்சிருக்கீங்க?
அதாவது இப்போ நாம் தமிழர் கட்சி எதுக்கு இணைஞ்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அண்ணன் சொல்கிற ஒவ்வொரு கருத்து எனக்கு நல்லதாக பட்டுச்சு. இந்த ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா, இந்த எது இலவசமாக கொடுக்கணுமோ அது அண்ணன் கரெக்டாக சொன்னாங்க. மருத்துவம், குடிநீர், மின்சாரம், அப்புறம் அந்த இதுதான் இலவசமாக கொடுக்கறதுனால அண்ணன் கொஞ்சம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஐயா, இந்த ஊர் பேர் என்னய்யா?
தெற்குச்சத்திரம் ஐயா.
தெற்கு சத்திரமா?
ஆ.
நீங்க உங்க வயசு என்ன ஆகுது உங்களுக்கு?
எனக்கு 61 71 ஆகுது.
71 ஆகுதுங்களா?
ஆ.
இது வரைக்கும் நீங்க பார்த்த அரசியல் கட்சிகள் என்னென்ன பார்த்துருக்கீங்க?
பார்த்தல அரசியல் கட்சியை பற்றிலாம் நமக்கு தெரியாது.
சரியா.
எல்லா கட்சியிலையும் பார்க்க தான் செய்தோம். எல்லோரும் வராங்க போகிறாங்க. எங்கள் ஊருக்கு நல்லது ஒன்றும் செய்ய மாட்டேங்காங்க. ஆ.
உங்க ஊருக்கு என்னையா, உங்க ஊர்ல இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனைனா என்னையா?
இருக்க முடியாத பிரச்சனையாக மக்களுக்கு ஒரு கக்கூசும் இல்லை, ஒரு சுகாதாரமும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆ.
ஒரு ஆம்பளை ஒரு கத்தி
எல்லாம் ஆமாம், ஒன்றும் கிடையாது.
ம்.
எல்லாமே வெளி இடம்தான் போக வேண்டியது கிடக்கு.
சரியா.
பல பிரச்சனைகளை அந்த ஊருக்கு எந்த விதமான சௌகரியமும் இல்லாமல் இருக்குது. ஆ.
இந்த தெற்கு சத்திரம் வந்து rayagiri பேரூராட்சியோட தானே வரும்?
ஆமாம், rayagiri ஊராட்சி ஒன்றியம்தான்.
பேரூராட்சியோட தானே வரும்.
ஆ.
சரி, அப்ப தெற்கு சத்திரத்துல வந்து முக்கியமான பிரச்சனையா இருக்கிறது கழிப்பிட வசதி இல்லாம இருக்கிறது தான் முக்கியமான.
வசதி இல்லாமல் இருக்குது.
சரியா. வேற என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஐயா?
மற்றபடிக்கு பூரா இடத்துலையும் குளங்கள் இதெல்லாம் தூர் வாருறாங்க, மண்ணி போடுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. எங்கள் ஏரியாவில் ஒன்றுமே கிடையாது.
ஆற்ற கூட பிறகு ஆற்ற கூட ஆறு தண்ணி போனாலும் ஒரு கடையில் அடைக்கும்.
ஆமாம், பூரா இதுவும் ஆறும் சுத்தம் இல்லாமல் கிடக்குது. குளங்களும் ஏரிகளும் அங்கே ஒரு இது இல்லாமல் கிடக்குது. ஆ.
சரியா. இதுக்கு முன்னாடி நீங்க வாக்கு செலுத்திருப்பீங்க இல்லையா? நிறைய அரசியல் கட்சிகளுக்கு திமுக அதிமுக நம்ம பகுதியில மாறி மாறி ஜெயிச்சிருக்காங்க இல்லையா?
ஆ.
அவங்க இதெல்லாம் வந்து எதுவும் கவனிச்சு பார்க்கலையா?
ஒன்றும் சும்மா அந்த எலெக்ஷன் நேரம் மட்டும் வராங்க போகிறாங்க அவங்க பாட்டுக்கு. ஆ.
ம்.
எதுவும் ஊருக்கு நல்லது செஞ்சதில்லை
சரியா.
இந்த கட்சிக்கு.
எதுவும் நல்லது பண்ணலைங்களாயா? ஆனா வாக்கு மட்டும் வருஷம் வருஷம் எல்லாரும் அந்தந்த தேர்தல் நேரங்கள்ல செலுத்துறீங்க.
அதெல்லாம் ஓட்டு கரெக்டாக போட்டுருவோம்.
ம்.
ஆ.
மக்கள் யாரும் அதிகமா கேள்வி கேட்க மாட்டேங்காங்களையா?
கேள்விகள்லாம் நிறைய கேட்கத்தான் செய்தாங்க.
ம்.
அவங்க ஏதோ அவங்க அதை சொல்லிட்டு ஓடி போயிருந்தாங்க. இப்போ அண்ணா வாரம்ட்டு போகிறாங்க, அப்புறம் வர மாட்டேங்காங்க.
ம்.
ஆ.
செஞ்சிருவோம்.
அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோங்காங்க, ஒன்றும் செய்ய மாட்டேங்காங்க.
ம். சரியா.
ஆ.
இப்ப இங்க உங்களுக்கு வந்து இப்ப அரசியல் கட்சியில உங்களுக்கு தெரிஞ்ச கட்சிகள் பேரெல்லாம் சொல்லுங்கய்யா.
அரசியல் கட்சி தெரிஞ்ச கட்சி எல்லாம் இதுதான். மோடி கட்சியிலேருந்து
என்னய்யா?
admk, dmk, நம்ம நாம் தமிழர் கட்சி எல்லாமே தெரியுதான்.
ம்.
ஆ.
ம்.
நாங்களும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒருக்கா கூட ஓட்டும் போட்டேன்.
ஆ.
ஆ. நல்லா விறுவிறுப்பாக தான் இருந்துச்சு.
ம்.
இந்த வட்டம் இதுதான் வருமா வரும்னு ஒரு எதிர்பார்க்கும்.
வரையா, கட்டாயம் வரையா. அண்ணன் வந்து தனியா நிக்கிறாங்க.
ஆ.
இப்ப திமுக வந்து 12 கட்சி கூட்டணியில இருக்காங்க.
ஆ.
அது மாதிரி அதிமுக 10 கட்சிக்கு மேல கூட்டணியில இருக்காங்க.
கூட்டணியில் இருக்குது. ஆ.
பாஜக கூட்டணியில இருக்காங்க.
ஆ.
இப்ப மோடி எல்லாருமே, இப்ப மோடி அதிமுக கூட கூட்டணி இருப்பாரு, அவங்களும் ஊழல் பண்ணுவாங்க, திமுகவும் ஊழல் பண்ணுவாங்க, எல்லாம் கூட்டணியில தான் இருக்காங்க.
எல்லாமே எல்லாமே ஆண்டு ஊழல் பண்ண கட்சியாக தானே இருக்குது. ஆ.
சீமான் வந்து தனியாவே நின்று 32 லட்சம் வாக்குக்கு மேல வாங்கிட்டார் இல்லையா? அதனால கட்டாயம் அடுத்தடுத்து வருவாருங்கய்யா.
வாங்கியிருக்காரு. ஆமாம், வேறு அப்படி தான் எதிர்பார்க்கோம்.
ம்.
ஆ. வரணும்.
அப்ப நீங்க சீமானுக்கு தான் ஓட்டு போட்டீங்களாயா?
ஆமாம், நாங்கள் சீமானுக்கு ஓட்டு போட்டோம்.
சரியா.
ஆ.
சீமானோட எந்த விஷயம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
சீமான் ஒரு நல்ல ஒரு ஆள். நம்ம இதில் நல்ல ஒரு பிடித்தமான ஆள் தான்.
சீமானோட போராடுறது பிடிச்சிருக்கா?
வரணும், போராட்டம், அவர் செய்கை எல்லாமே நல்லா தான் இருக்குது. வரணும், வந்தால் நல்லது.
சரியா, எல்லாரையும் வாக்கு போட சொல்லுங்க, சீமானுக்கு போட சொல்லுங்க. கட்டாயம் வந்து சீமான் வந்து வெல்லுவாரு.
சொல்லுவோம் சொல்லுவோம். ஆ
ஏன் அப்படின்னா நம்ம தொகுதியில வந்து vasudevanallur சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ எலெக்ஷனா இருந்தாலும் சரி, எம்பி எலெக்ஷனா இருந்தாலும் சரி, இப்ப மற்ற கட்சி இப்ப திமுகவையோ அதிமுகவையோ எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப அவங்க வந்து ஒரு 60,000 50,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க, 60,000 ஓட்டு 70,000 ஓட்டுல ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து 10 கட்சியோட கூட்டணியில இருந்து தான் அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க.
ஆ ம் ம் கூட்டணியில் தான் ஜெயிச்சிருக்காங்க.
நாம் தமிழர் கட்சி வந்து 17,000 ஓட்டு 18,000 ஓட்டு நம்ம vasudevanallur சட்டமன்ற தொகுதியில வாங்கியிருக்கிறாங்க. அப்ப நீங்க 10 கட்சியை கணக்கு பண்ணுங்க, அப்ப எவ்வளவு வருதுன்னு.
ஆமாம், எல்லாம் தனித்தனியாக தனித்தனியாக பிரித்தா இவருக்கு தான் ஓட்டு கூடுதலாக இருக்குது.
10 கட்சினா 1 லட்சம் ஓட்டுக்கு மேல. அப்ப நம்ம தான் ஜெயிச்சது மாதிரியா?
ஆ நம்ம தான் ஜெயிச்ச மாதிரி.
ஆனா மக்கள் வந்து இன்னும் விழிப்புணர்வோட இருந்துட்டாங்கன்னா நம்ம தான் ஆட்சி பிடிப்போம். ஏன்னா 20,000 வாங்கினவங்க அடுத்தடுத்து 2 மடங்கா 3 மடங்கா ஆகும்போது 60,000 ஓட்டு வாங்கிட்டோம்னா நம்ம தானே எம்எல்ஏவா இருப்போம், எம்பி.
ஆட்சி ஆமாம்
சீமான் வந்தாருன்னா அணை கட்டுவாரா பாருங்க.
ஆமாம்,
ஆமா, அண்ணன் சீமானவர்கள் வந்தாதான் அங்க செண்பகவல்லி அணை அப்படிங்கிறத கட்ட முடியும். ஏன் அப்படின்னா மலையை நொறுக்கி கடத்துறாங்க.
கட்ட முடியும்.
அங்க வந்து மலை இருக்கு இல்லையா, பெரிய பெரிய மலைகளை நொறுக்கி கடத்துறாங்க.
ஆமாம்.
அந்த அணையை கட்டுறதுக்கு அனுமதி வாங்க முடியல. அப்ப அரசு வந்து எந்த நிலைமையில இருப்பாங்கன்னு பாத்துக்கங்க. ஏன்னா இங்க வந்து திமுக ஆட்சியில இருக்கு, அங்க வந்து மத்தியில இருக்கிறது வந்து மோடியோட ஆட்சி இருக்கு, பாஜக ஆட்சி இருக்கு. ரெண்டு பேருமே பண்ண மாட்டேங்காங்க.
இருக்கு. சும்மா.
காரணம் என்னன்னா, இங்க மலையை கடத்துறது, மலையெல்லாம் நொறுக்கி கடத்துறீங்களா அப்படின்னு சொல்லி திமுக கிட்ட கேட்டோம்னா அவங்க சொல்றாங்க மோடி தாங்க, மோடியோட இதுங்க, அவர் தானே, அவரோட திட்டத்துப்படி தான் கடத்துறோன்றாங்க.
ம்
அப்ப ஒன்றிய அரசோட கட்டுப்பாட்டுல இருக்கு, அதுல யாரும் தலையிட முடியாதுங்காங்க. சரி, நம்ம போராடுறவங்க எல்லாம் போய் மனு கொடுத்து ஆர்டிஐல போய் தகவல் அறியும் உரிமை சட்டத்துல போய் கேட்டோம்னா கேரள அரசு என்ன சொல்றாங்கன்னா, செண்பகவல்லி அணை வந்து கட்ட முடியாது, அது வந்து பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிக்குள்ள வருது, அதனால அதுல அணையை கட்டுறதுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி கேரள அரசு வந்து சொல்லுது.
ம்
தமிழ்நாடு அரசு அது குறித்து பேசவே மாட்டேங்காங்க.
அதே மாட்டேங்காங்க.
கருணாநிதி வந்துட்டாரு, எம்ஜிஆர் வந்துட்டாரு, எல்லாருமே வந்துட்டாங்க.
ஆ
காமராசருக்கு அடுத்து அந்த அணையை யாருமே கண்டுக்கிடலையா.
ஒரு தூரம் போய் என்ன ஏதுன்னே பார்க்க மாட்டேங்காங்க. ஆ
சரியா, செண்பகவல்லி அணை வந்து வரணும் அப்படின்னா சீமான் வந்தாதான் ஏன் முடியும், அவர் வந்தாதான் போராடுவார்.
ஆமாம், இங்கேயும் மழை பெஞ்சாதான் தண்ணி வராக்குள்ள இருக்குது, இல்லைன்னா தண்ணி வசதியே கிடையாது. ஆ அந்த அளவுக்கு இருக்குது.
இப்ப லாரி லாரியா கடத்திட்டு போறாங்கய்யா.
ஆமாம்.
ஒரு 10 லாரி 20 லாரியா கேரளாவுக்கு போக கூடாதுன்னு மறிச்சு நிப்பாட்டிட்டு, எனக்கு வந்து நீ அங்க வந்து செண்பகவல்லி அணை கட்டுறதுக்கு வந்து நீ வந்து உரிமையை கொடு, அனுமதி கொடு, நாங்க செண்பகவல்லி அணையை கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்தாதான் அங்க இருந்து மண்ணை நீங்க எடுத்துட்டு போகணும் அப்படின்னு
ஆ
மண்ணு கல் ஒரு கல்
சொல்லி நம்ம கேட்கலாம்.
கேட்கலாம்.
கில்லு அழிஞ்சு பூரா கல்லாங்க போகுது.
ஆ
மலையை நொறுக்கி கடத்துறாங்க. அணை கட்டுறதுக்கு எவ்வளவு வரும்? மிஞ்சி போனா அதை கட்டுறதுக்கு கூட அனுமதி தர மாட்டேங்காங்க.
வேற மாட்டேங்காங்க,
ஆனா அங்க இருந்து மலையெல்லாம் ஏன்னா கேட்கறதுக்கு ஆள் இல்ல.
ஆள் இல்லை.
திமுக கேட்க மாட்டேங்காங்க, அதிமுக கேட்க மாட்டேங்காங்க. இவங்கெல்லாம் ஆட்சி அதிகாரத்துல இருந்தவங்க. கமிஷன் மட்டும் தான் வாங்குறாங்க. ஒரு லாரிக்கு 50,000 60,000 அந்த மாதிரி கமிஷன் தான்.
எல்லாம் கம்சன் தான், கம்சத்தில் தான் ஓடுது.
கேட்டோம்னா மோடி அவர் கட்டுப்பாட்டுல, அதாவது இங்க நம்ம கேரளாவில வந்து விழிஞ்சம்னு ஒரு துறைமுகம் கட்டுறாங்க.
மோடி அவர்களுடைய நண்பரான அதானி அம்பானி வந்து துறைமுகம் கட்டுறாங்க. அந்த துறைமுகத்துக்கு தான் தமிழ்நாட்டுல இருந்து இங்க இருக்கக்கூடிய மலைகள்லாம் நொறுக்கி கடத்துறாங்க. அதே ஆளுங்க என்ன செய்யறாங்கன்னா, கேரளாவுல வந்து அனுமதி கொடுக்க மாட்டேங்காரு பினராயி விஜயன், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரரு.
கொடுக்க மாட்டேங்காங்க.
ஒரு மலையை கூட தொடக்கூடாது அப்படிங்காரு. அப்ப இங்க இருந்து தான் கொண்டு போறாங்க.
அப்புறம் அவங்களுக்கு மட்டும் இங்கே கரண்ட்டு கிரண்ட்டு எல்லாம் சப்ளை பண்ணிடுறாங்க.
ஆமா, நம்ம இங்க கரண்ட் கொடுக்குறோம், எல்லாம் கொடுக்குறோம், ஆனா நம்ம ஒரு அணையை கட்டுறதுக்கு மாட்டேன்றாங்க.
எல்லாம் கொடுக்குறாங்க. ஆ.
இதுல உங்களோட கருத்து என்ன? செண்பகவல்லி அணை வந்து கட்டுறதுக்கு சீமானாலதான் முடியுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் வந்தால் தான் முடியும். இல்லைன்னா அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோம் இப்பயும் அநேகதாக சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஒன்றும் ஒரு தரம் செய்தாப்புல இல்லை. ஆ, ஒன்றும் முடிக்கவே இல்லை.
அப்போ காமராஜ் படத்தில் அந்த அணையை கட்டணும், அணைக்கட்டு போட்டு கட்டணும்னு சொன்னார் தான் கோடெல்லாம் போட்டு போனாங்க.
ஆமாம்.